வணக்கம் பக்தர்களே. முருகனோட அறுபடை வீடுகள் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நாம இப்ப அதை பத்தி இங்க பார்க்கல. முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்கும்போது அவரோட அண்ணனான விநாயகருக்கு அறுபடை வீடுகள் இருக்கிறதா, அதை பத்தி தான் இங்க பார்க்க போறோம். நம்மள நிறைய பேருக்கு தெரியாத சிலருக்கு தெரிந்த அந்த அறுபடை வீடுகளை பார்ப்போம். முதலாம் படை வீடு Thiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல இருக்க அல்லல் போம் விநாயகர். இவரை வழிபடுறதுனால துன்பங்களை போக்குறாரு. இரண்டாவது படை வீடு Viruthachalam விருதகிரீஸ்வரர் கோவில்ல இருக்க ஆழத்து விநாயகர். 18 அடி ஆழத்துல இருக்கிற விநாயகரை வழிபடுறதுனால கல்வியும் ஞானமும் கொடுக்கிறாரு. மூணாவது படை வீடு Thirukadavur அமிர்தகடேஸ்வரர் கோவில்ல இருக்க கள்ள வாரண விநாயகர். இவரை வழிபட்டா ஆயுள் பலம் அதிகரிக்கும். நாலாவது படை வீடு Madurai மீனாட்சியம்மன் கோவில்ல இருக்க சித்தி விநாயகர். இவரை வழிபடுறதுனால வேண்டிய காரியத்தை நிறைவேற்றுவாரு. ஐந்தாவது படை வீடு Kasi யில இருக்க துண்டி ராஜ கணபதி. அங்க தரிசனம் போக முடியாதவங்களுக்கு அதே பலன் தரக்கூடிய பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். இவரை வேண்டதுனால ஞானம் தந்து அருள் புரிகிறார். ஆறாவது படை வீடு Thirunaaraiyur ல சௌந்தரேஸ்வரர் கோவில்ல இருக்க பொல்லா pillaiyar. உளியினால செதுக்கப்படாத இந்த விநாயகரை வேண்டுனா புதிய முயற்சிகள் கைகூடும். மறக்காம உங்க நண்பர்களுக்கு எங்க முயற்சியை ஷேர் பண்ணுங்க.